சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
காற்றாய் கனலாய் கருவாய் கவியாய் நிலவாய் மலராய் கோடான கோடி இதயங்களை களவாடி கொண்ட என் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவிலே பேசுகிற வாய்ப்பு. தோழர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். நான்கு ஆண்டு காலம் dravidamodel ஆட்சி தமிழ்நாட்டிலே என்னென்ன திட்டங்களை உங்களுக்கு தந்திருக்கிறது என்று சொல்லி இந்த எளியவன் உங்களிடத்திலே பட்டியலிட்டு பேசினால் அது மிகையாகாது. காரணம், இந்த dravidamodel ஆட்சியினுடைய சாதனைகளை பொதுமக்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் இன்றைக்கு சாதனைகளை உங்களிடத்திலே அள்ளி அள்ளி குறையாமல் குறைய குறைய அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கிற தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள். தோழர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி பீடத்திலே தளபதி முத்துவேல் karunanidhi Stalin அமர்கிறார். கோட்டைக்கு செல்கிறார். கோட்டையின் கோப்புகளை புரட்டுகிறார். கோப்புகளை புரட்டும் போதுதான் தெரிகிறது, அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமி ஆறு லட்சம் கோடி ரூபாய் கடனை தமிழக அரசின் மீது சுமத்திவிட்டு ஆட்சி பீடத்தை விட்டு இறங்கிட்டார். தளபதி முத்துவேல் karunanidhi Stalin கோட்டையின் கோப்புகளை புரட்டுகிறார். ஆறு லட்சம் கோடி கடன் சுமையில் தமிழ்நாட்டை நான் எப்படி வழிநடத்தப் போகிறேன் என்று சிறு அளவு கூட வருத்தப்படாமல், இந்த நாட்டு மக்கள் என்னை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள், இந்த மக்களுக்கு நான் எண்ணற்ற திட்டங்களை வாரி வழங்குவேன் என்று சொல்லி இருக்கிறேன், அந்த திட்டங்கள் அனைத்தையும் செய்து காட்டுவேன் என்று சபதமேற்று ஓட்டு போட்ட மை காய்வதற்கு முன்னால் தமிழ்நாட்டிலே பெண்கள் இலவசமாக பேருந்திலே பயணம் செய்யலாம் என்ற திட்டத்தை அறிவித்த தலைவன் மறுக்க முடியுமா? தோழர்களே, எடப்பாடி பழனிசாமி நினைத்தார் எப்படி இந்த ஆட்சியை நடத்தப் போகிறார் தளபதி Stalin அவர்கள் என்று. தோழர்களே, ஆட்சிக்கு வந்த உடனேயே தமிழக பேருந்திலே பெண்கள் இலவசமாக பேருந்திலே பயணம் செய்யலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். தோழர்களே, இன்றைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி Madurai யிலே ஒரு மாநாடு, முருக பக்தர் மாநாடுன்னு BJP காரன் போட்டான். சிந்திச்சு பார்க்கணும் தோழர்களே, தமிழ்நாட்டில் நம்ம எல்லாரும் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், சித்தப்பன் பெரியப்பன், இப்படி நம்ம பழகிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட பிரிவினையை கொண்டு வருவதற்காக BJP காரன் இன்னைக்கு முருக பக்தர்கள் மாநாட Madurai யில நடத்தினான்.
பாத்தீங்கன்னா அங்க வந்திருக்க பக்தர்கள் முருக பக்தர்கள், அவன் பாட்டுக்கு அவன் பிரச்சனை இல்லாம முருக பக்தர்கள் எப்பவும் போல பாத்தீங்கன்னா தை மாசம் வரும், தை மாசம் தைப்பூசம் வரும். பழனியில முருக பக்தர்கள் அவங்க பாட்டுக்கு பாத்தீங்கன்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, நான் பிரச்சனை இல்லாம அவங்க பாட்டுக்கா இருந்தாங்க. இப்ப யாரு வடநாட்டுல இருக்கிற மோடிக்கும் முருகனுக்கு என்னடா சம்பந்தம்? ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற முருகன் தமிழ்நாட்டு கடவுள். யாரு? முருகன் வந்து தமிழ்நாட்டு கடவுள். தமிழ்நாட்டு கடவுளுக்கும் வடநாட்டுல இருக்கிற நரேந்திர மோடிக்கு என்னடா சம்பந்தம்? நான் கேட்கிறேன் தோழர்களே, நரேந்திர மோடிக்கு உனக்கு தமிழ் தெரியுமா? ஏண்டா எங்கள்கிட்ட இந்தி படிக்க நீ சொல்லுற, இந்திய இன்னைக்கு திரிக்கிற, உனக்கு முத தமிழ் தெரியுமா? தமிழ்நாட்டுல ஆட்சி செய்யணும்னு துடிக்கிறீல, தமிழ் மொழியினுடைய சுத்தன்மைகள் உனக்கு தெரியுமா? இந்த மொழி எப்பேற்பட்ட மொழி என்பது உனக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் தமிழ் கடவுள் முருகனை வைத்து அரசியல் செய்வதற்கு தமிழ்நாட்டிலே புறப்பட்டிருக்கிறார்கள். பாத்தீங்கன்னா வடநாட்டுல ராமரை வச்சு அரசியல் பண்ணாங்க. எங்க? வடநாட்டுல ராமரை வச்சு அரசியல் பண்ணான். கேரளாவுல ஐயப்பனை வச்சு அரசியல் பண்ணாங்க. யாரு? கேரளாவுல BJP கார ஐயப்பனை வச்சு அரசியல் பண்ணான். ஆந்திராவுல திருப்பதி லட்டை வச்சு அரசியல் பண்ணினான். இப்ப தமிழ்நாட்டுல முருகனை வச்சு அரசியல் பண்ண வந்திருக்கா. நாமெல்லாம் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். இந்த நாட்டு மக்கள் ரொம்ப சிந்திச்சு பார்க்கணும். தோழர்களே, நம்மளை பிரிவினையை உண்டாக்கி இன்னைக்கு நம்மளை எல்லாம் சிதைக்க பார்க்கிறார்கள். தோழர்களே, சிந்திச்சு நீங்க செயல்படணும். ஒண்ணு இல்ல, இன்னைக்கு எப்பேற்பட்ட தலைவருக்கு நம்ம பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம் தெரியுமா? இந்த நாட்டில் ஐந்து முறை முதலமைச்சர், ஒரு தரம் ரெண்டு தரம் கிடையாது, ஐந்து முறை முதலமைச்சர், பதிமூணு முறை சட்டமன்ற உறுப்பினர், எண்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அப்பேற்பட்ட தலைவருக்கு பிறந்தநாள் கொண்டாடுறோம். இந்தியாவிலே மட்டுமல்ல, உலக நாடுகளிலே இப்படிப்பட்ட தலைவன் இதுவரைக்கும் பிறந்ததும் இல்லை, ஆண்டதும் இல்லை, வாழ்ந்ததும் இல்லை. அப்பேற்பட்ட தலைவர். அந்த தலைவர், அவரை பத்தி உங்களிடத்துல சில செய்திகளை சொல்லி இன்னொரு கூட்டத்துக்கு நான் போகணும், விடைபெற ஆசைப்படுகிறேன். தோழர்களே, ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் கேட்டாரு தலைவர் கலைஞர் இடத்துல, ஐயா நீங்க எல்லா பொருளுக்கும் வரி விலக்கு கொண்டு வந்திருக்கீங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனையோ பொருள்களுக்கு வரி விலக்கு அளிக்கிறீங்க, பக்தர்கள் பயன்படுத்துகிற விபூதிக்கு நீங்க வரி விலக்கு கொடுப்பீங்களான்னு யாரு கேட்கிறார்? தமிழ் மாநில காங்கிரசினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் கேட்கிறார். அந்த ஈஸ்வரன் தலைவர் கலைஞரிடத்திலே கேட்கிறார், எல்லா பொருளுக்கும் வரி விலக்கு கொண்டு வர்றீங்க, பக்தர்கள் பயன்படுகிற விபூதிக்கு வரி விலக்கு கொண்டு வருவீங்களா என்று கேட்கிறார். கேட்கும் போது என் தலைவர் என்று சொன்னார். அந்த ஈஸ்வரனை கேட்டதற்கு பின்னால் நான் இல்லை என்றா சொல்லுவேன்? விபூதிக்கு மட்டுமல்ல, நாமக்கட்டிக்கு சேர்த்து வரி விலக்கு. எப்படி அடிக்கிறார் பாருங்க தலைவர், நாமக்கட்டிக்கு சேர்த்து வரி விலக்கு. சரி, ஒண்ணு இல்ல, எழுபது வயசு ஆயிடுச்சு, அறுவை சிகிச்சை பண்ணணும் டாக்டர் முதுகுல பாத்தீங்கன்னா தண்டுவட தேய்வு ஏற்பட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாரு. யாரு? தலைவர் கலைஞர். அங்கே டாக்டர் சொல்றாங்க, எழுபது வயசு ஆயிடுச்சு ஐயா, உங்களுக்கு ஆபரேஷன் செஞ்சா சக்சஸ் ஆகாது, ரத்த ஓட்டங்கள் சிறப்பா இருக்காதுன்னு சொல்றாங்க. தலைவர் எப்பவுமே போராட்ட குணத்திலே வாழ்ந்த தலைவன். கருவறையிலிருந்து கல்லறையிலே போகும் வரைக்கும் போராடி போராடி ஜெயித்த தலைவன் இந்திய வரலாற்றில் தமிழ்நாட்டில் நம்முடைய தலைவன் தான். இறக்கும் போது கூட போராடி ஜெயித்து மெரினாவிலே இடத்தை பெற்ற தலைவன் நம்முடைய தலைவன். மறுக்க முடியுமா? எப்பேற்பட்ட தலைவன்! அந்த தலைவர் சொல்லுகிறார், எனக்கு நீங்கள் ஆபரேஷன் செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லி உடனே தளபதி வந்து சொல்லுகிறார், அப்பா எழுபது வயசு உங்களுக்கு ஆகிவிட்டது, ஆபரேஷன் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. பரவாயில்லை, எனக்கு ஆபரேஷன் செய்யணும்னு சொல்றாங்க. உடனே டாக்டர்கள் அறுவை சிகிச்சை செய்யறாங்க. அறுவை சிகிச்சை செய்யும் போது அப்ப அறுவை சிகிச்சை முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு தலைவர் பெட்ல படுத்து கிடக்க. எப்படின்னா அறுவை சிகிச்சை செஞ்சு தலைவர் பெட்ல படுத்து கிடக்க, ரெண்டு நாளைக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்லுகிறாங்க. சரி, தலைவர் அப்படியே படுத்துக்கிட்டு நான் ரொம்ப வறண்டு போச்சு. தலைவர் எழுத்தாப்புல இருக்கிற நர்சம்மாவை கூப்பிட்டு கேட்டாரு, அம்மா கொஞ்சாண்டு தண்ணி கொடுங்கம்மா அப்படி. ஐயா, டாக்டர்கள் நீங்க தண்ணியே குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, தயவு செய்து நான் கொடுக்க மாட்டேன். அம்மா ரொம்ப நான் வரடுது, கொஞ்சாண்டு தண்ணி கொடுமா. அந்த அம்மா என்ன பண்ணுது, ஒரு டம்ளர்ல கொஞ்சாண்டு தண்ணியை ஊத்தி ஒரு பஞ்சை எடுத்து அந்த தண்ணியில நனைச்சு தலைவருடைய உதட்டுல அப்படியே தடவி விடுது. தலைவர் கேட்கிறார், தண்ணீர் விஷயத்துல எவ்வளவு சிக்கனமாக இருக்கிறியே, உன் பேர் காவேரியா? எப்படி ஆஸ்பத்திரியில் அறுவை சிகிச்சை செய்து கிடக்கும் போது கூட எப்பேற்பட்ட நகைச்சுவை உணர்வோடு சொல்லுகிற தலைவன் பாருங்கள், நம்முடைய தலைவன். எப்பேற்பட்ட தலைவர் என்று பாருங்க. தண்ணீர் விஷயத்துல இவ்வளவு சிக்கனமா இருக்கியே அம்மா, உன் பேர் காவேரியா என்று கேட்ட தலைவன் மருத்துவமனையிலே மறக்க முடியுமா?
உடனே சரி டிஸ்சார்ஜ் ஆயிட்டாங்க, ஆஸ்பத்திரியை விட்டு வெளியில வர்றாரு. தளபதி கூப்பிடுறாரு, ஐயா அப்பா வாங்கப்பா, வீட்டுல போய் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு கூப்பிடுறார். தலைவர் கலைஞர் சொன்னா நேரே கோட்டைக்கு செல், கோட்டைக்கு போ அப்படின்னு. அப்பா நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இல்லை, கோட்டைக்கு போ என்று சொல்லுகிறார் தலைவர். கோட்டைக்கு போய் அப்ப தளபதி கிட்ட கேட்கிறாரு, எனக்கு அறுவை சிகிச்சை செய்ய எவ்வளவு செலவாச்சுன்னு. மூணு லட்சம் ரூபாய் செலவாச்சு. சரி, நான் ஒரு முதலமைச்சரா இருக்கிறேன், எனக்கு நீ மூணு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்ட. என்னை போல் ஒரு சாதாரண ஏழைக்கு இது போல் ஒரு வியாதி வந்தா அவன் என்ன செய்வான் என்று சொல்லி கோட்டையில் போய் கோப்புகளை புரட்டி கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் நம்முடைய தலைவர். மறுக்க முடியுமா? எப்பேற்பட்ட தலைவன் தெரியுமா? மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு கூட செல்லாமல் நேரே கோட்டைக்கு போய் கோப்புகளை புரட்டி கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்த தலைவன் நம் தலைவன். மறுக்க முடியுமா? தோழர்களே, சிந்திச்சு பார்க்கணும். பத்தாண்டு காலம் அதிமுக காரர் ஆட்சியில இருந்தா மக்களுக்கு ஏதாவது செஞ்சாரா? ஒண்ணும் கிடையாது. ஒரே ஒரு கதையை சொல்லி நான் விடைபெற ஆசைப்படுறேன். நம்மாலும் ஒருத்தன் லண்டன்ல போய் சுத்தி பார்த்தான். லண்டன்ல போய் சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தான். அங்க ஒரு பெரிய போர்டு வச்சிருந்தான், தமிழ்நாட்டு உணவு வகைகள் இங்கே கிடைக்கும். என்னடா லண்டன்ல வந்து தமிழ்நாட்டு உணவு வகையான்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கார ஹோட்டலுக்குள்ள உள்ள போனேன். அங்கே ரெண்டு போர்டு வச்சிருந்தேன், அசைவம் சாப்பிடுறவன் இப்படி போ, சைவம் சாப்பிடுறவன் இப்படி போடு. நம்மால லண்டன்ல போய் அசைவம் சாப்பிடலாம் அப்படியே உள்ள போனேன். அங்கே ரெண்டு போர்டு வச்சிருந்தேன், மட்டன் சாப்பிடுறவன் எப்படி போ, சிக்கன் சாப்பிடுறவன் எப்படி போடு. நம்மால லண்டன்ல போய் சிக்கன் சாப்பிடலாம் அப்படியே உள்ள போனேன். அங்கே ரெண்டு போர்டு வச்சிருந்தேன். ஆனா கருமம் பிடிச்சவன எத்தனை போடுறா, அங்கே ரெண்டு போர்டு வச்சிருந்தான். பிராய்லர் கோழி சாப்பிடுறவன் எப்படி போ, நாட்டுக்கோழி சாப்பிடுறவன் எப்படி போடு. நம்மால லண்டன்ல நாட்டுக்கோழி சாப்பிடலாம்னு அப்படியே உள்ள போன, அங்கே ரெண்டு போர்டு வச்சிருந்தேன். காசு கொடுத்து சாப்பிடுறவன் எப்படி போ, ஓசியில சாப்பிடுறவன் எப்படி போடு. நம்ம ஆளு லண்டன்ல போயா காசு கொடுத்து சாப்பிடுறேன்னு தமிழ்நாட்டு மானத்தை காப்பாற்ற வேணாமான்னு ஓசியில சாப்பிடுற பக்கம் உள்ள போன, அங்கே ஒரு பெரிய போர்டு வச்சிருந்தேன். அப்படியே வெளியில போனேன், அப்படியே வெளியில போனேன். அது மாதிரிதான் பத்தாண்டு காலம் அதிமுகவில கல்வெட்டு துவங்கினா, திட்டங்களை அடிக்கல் நாட்டினா. பத்தாண்டு காலம் எந்த திட்டமும் நடக்கல. மத்தாண்டு பத்தாண்டு காலம் மக்களுடைய வரி பணத்தை கோடி கோடியா கொள்ளையடித்து தன் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொண்டாலே தவிர மக்களை பத்தி சிந்திக்கல. எடப்பாடி பழனிசாமி சிந்திக்கல. இன்னைக்கு எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சியை மூணா உடைச்சு நான் தான் கட்சிக்கு சொந்தம்னு சொல்றேன். இன்னும் ஒருத்தன் மாநாட்டுல பாத்தீங்கன்னா முருக பக்தர் மாநாட்டுல அதிமுகவினுடைய இயக்கத்தினுடைய சின்னத்தில் இருக்கிற பேரறிஞர் அண்ணாவை, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறா. முன் சீட்ல உட்கார்ந்துகிட்டு கை தட்டிட்டு இருக்கேன். யாரு?
யாரு? நம்ம உதயகுமாரோ செல்லூர்ல ஒரு அறிவி அறிவியல் ஞானி ஒருத்தர் இருக்கார், செல்லூர் ராஜுன்னு. ஏன்னா அவரு எப்பேற்பட்ட விஞ்ஞானின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா தண்ணி வத்தாம இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அணைக்கட்டுல தெர்மாக்கூலரை போட்டு மறைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. என்ன அப்பேற்பட்ட அறிவாளி அவங்க. அவன் கட்சியில இருக்கிற பூரா அதிமுக பெரிய சயின்டிஸ்ட், என்ன பண்றோம்னே தெரியாது. சரி, இப்படி இருக்கும் போது இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சிறப்பான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா இல்லையா தோழர்களே? இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்திய திருநாடு மட்டுமல்ல, உலக நாடுகளே போற்றுகிற dravidamodel ஆட்சியை நம்முடைய தளபதி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடத்தி கொண்டிருக்கிறார். சிந்திச்சு பார்க்கணும். இந்த ஆட்சியை யாரு குறை சொல்றாங்க தெரியுமா? டாப் டென் இருக்கீங்க, டாப் டென் இருக்கேன் பத்து பேர். யாரு டாப் டென் இருக்கேன்? அந்த டாப் டென்ல முதல் ஆறு டாப் டென் இருக்காங்க, ஆறு ஆறு பேர். அதுல யாருன்னா ஒன்றிய அரசினுடைய பிரதமரா இருக்கிறார்ல நம்ம Modi. ஒன்றிய அரசின் பிரதமரா இருக்கார்ல Modi. பத்தாண்டு காலத்துக்கு முன்னாடி நம்மளை வந்து சந்திச்சு ஓட்டு கேட்க வந்தாரு. ஓட்டு கேட்க வரும்போது என்ன சொன்னாரு? உங்க அக்கவுண்ட்ல நான் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவேன்னு சொன்னாரு. எவனுக்காவது வந்துச்சா? யாருக்காவது வந்துச்சா? உங்க அக்கவுண்ட்ல பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவேன்னு சொல்லிட்டு மக்களுடைய வாயில வாக்கரிசிய போட்டுட்டு இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற Modi இன்னைக்கு திமுக ஆட்சியை குறை சொல்றான். ஏண்டா உனக்கு திமுக ஆட்சியை குறை சொல்ல எந்த தகுதி இருக்கிறது? நீ சொன்ன வாக்குறுதியை முதல்ல தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நிறைவேற்றிருக்கியா? கிடையாது. சரி, இன்னொருத்தர் என்ன அவன் குறுக்காவா இருக்கக்கூட தகுதியற்றவன், ஐபிஎஸ் அதிகாரின்னு சொல்லிட்டு அண்ணாமலைன்னு ஒருத்தன். அவன் பாத்தீங்கன்னா திமுக இன்னைக்கு வசைபாடிட்டு இருக்கேன். ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி சொன்னேன், அறிவாலயத்துல நான் செங்கலை உருகிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தேன். நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன் யூடியூப்ல, சிவமுத்துவளவன் அந்த யூடியூப்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ வரும். நான் சொல்லியிருந்தேன், செங்கலை உருகணும் நீ சொல்லியிருக்க, இன்னும் ஒரே வாரத்துல உன் பதவியை உருவ போறாங்க. அதே மாதிரி BJP யில இருந்து தலைவர் பதவியை உறுதி இன்னைக்கு பரதேசி மாத்திடுறான். ஏட்டாட்டே திமுக எப்பேற்பட்ட இயக்கம்? திமுக என்ன சாதாரண இயக்கமா? பழந்தின்னு கொட்டை போட்ட இயக்கம். இங்க மேடையில் இருக்கிற என்ன சாதாரண ஆளுகளா? இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு இந்த தொண்டர்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. அப்பேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிற இயக்கத்துல அது அறிவாலயத்துல போய் செங்கலை உருட்டி நீ வந்துருவியா? கேட்டாட்டே என்னடா கொடுமை. அறிவாலயத்துக்கு நீ போக வேணாம், அறிவாலயத்துக்கு எழுத்தாப்புல இருக்குல்ல நம்ம ரோடு இருக்குல்ல, அங்க போய் நீ நின்றுட்டு மட்டும் உயிரோட வந்துரு, நான் ஏத்துக்கிறேன். நீ தில்லான ஆள், ஒரு அப்பனுக்கு பிறந்தவன், நான் ஏத்துக்கிறேன். அறிவாலயத்துக்கு எதிர்த்தாப்புல உன்னால போய் நிக்க முடியாது. அதை போய் செங்கலை உருகுறான். சரி, அதை விடுங்க. இன்னைக்கு ஒருத்தன் தமிழ்நாடு பூரா பாத்தீங்கன்னா ஒரு கிறுக்கன், இந்த காதல்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க, ரொம்ப நாளாச்சு அந்த படம் வந்து. அதுல படத்து பாத்தீங்கன்னா கிறுக்க மாதிரி தெருவுல தெரியும். எங்க டவுனுக்கு பாத்தீங்கன்னா தலையை புடிச்சு இழுத்துக்கிட்டே தெரியும். அது மாதிரி இன்னைக்கு நம்ம சீமை மைக்கு கிடைச்சா போதும், அவன் என்ன பேசுறான்னே தெரியல, மெண்டல் மாதிரி புலம்புறான். மைக்கு கிடைச்சா போதும் மெண்டல் மாதிரி பேசுறான், நான் பொழந்துடுவேன் அப்படின்னுங்கிறான். என்னடா டே, மைக்கு கிடைச்சா பொழந்துருவியா? ஏண்டா நாங்கெல்லாம் உன்னைய பொழக்கணும்னு நினைச்சாம்னு வச்சுக்க, நீ எல்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது. ஏண்டா டே, திமுக எப்பேற்பட்ட இயக்கம், தளபதிக்கு சவால் விடுறாரு. யாரு? சீமான் தளபதிக்கு சவால் விடுறாரு. வாரிசு அரசியல்வாதி udayanidhiக்கு சவால் விடுறாரு. சொல்றாரு வாரிசு அரசியல். சரி, நீ இன்ன கட்சியில ஒரு கவுன்சிலரா கூட ஆகல, நீ என்ன மைத்துக்கு உன் பொண்டாட்டி கயல் விழிய இன்னைக்கு வாரிசு அரசியல்வாதியா தேர்தல் களத்துல நிறுத்திருக்க? தேர்தல் பொறுப்பாளரை என்ன மைத்துக்கு போட்டிருக்க? நீ என்ன வாரிசு அரசியலை பத்தி பேசுற? ஏண்டா டேய், வாரிசு அரசியல் பத்தி பேச உனக்கு என்னடா தகுதி இருக்கு? ராஜாஜி காலத்திலிருந்து விஜய் காலத்திலிருந்து வாரிசு அரசியல் இன்னைக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. நான் பட்டியலிட்டு பேசுற ஒரு நாள் வாரிசு அரசியலை மட்டும் பேசலாம். உலக நாடுகளில் இருக்கிற அத்தனை தலைவருடைய பையன்களும் இன்னைக்கு அரசியல் களத்துல இருக்காங்க. ஏண்டா நம்முடைய udayanidhi Stalin இன்னைக்கு அரசியல் களத்துக்கு வந்திருக்காருன்னா சாதாரணமா அவர் அரசியலுக்கு வரல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உள்ளாட்சி அமைப்புகள்ல தமிழ்நாடு பூரா தேர்தல் பிரச்சாரம் பண்ணினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் செஞ்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு பூரா பண்ணினாரு. நோட்டு இல்ல, நம்ம Madurai யில எய்ம்ஸ் மருத்துவமனை யாரு? Modi வந்து ஆட்சிக்கு வந்த போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு செங்கலை நட்டு வச்சுட்டு போயிட்டான். இதுதான் எய்ம்ஸ் மருத்துவமனை. பத்தாண்டு காலம் ஆச்சு, அந்த மருத்துவமனை என்ன ஆச்சுன்னே தெரியல. இந்த நிதியாண்டுல கூட அந்த மருத்துவமனைக்கு நிதி ஒதுக்கல. ஆனால் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையோட அடிக்கல் நாட்டப்பட்ட இந்தியாவில் இருக்கிற அத்தனை மருத்துவமனையும் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அடிக்கல் நாட்டிட்டு அந்த திட்டம் என்ன ஆச்சுன்னே தெரியல. காரணம் என்ன? தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டுல நம்மளை செல்ல காசாக்கிட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதைத்தான் நம்முடைய சின்னவர் அந்த செங்கலை பிடுங்கி தமிழ்நாடு பூரா தேர்தல் களத்திலே எய்ம்ஸ் மருத்துவமனையை பாருங்கள், ஒரே ஒரு ஒற்றை செங்கலோடு எய்ம்ஸ் மருத்துவமனை நின்று விட்டது என்று சொல்லி ஒரு செங்கலை பிடுங்கி BJP அதிமுக கோட்டையை தகர்த்தெறிந்தவர்கள் udayanidhi Stalin. மறுக்க முடியுமா? எப்பேற்பட்ட அரசியலுக்கு சொந்தக்காரர், கலைஞருடைய பேர பிள்ளையாக, எங்கள் தளபதியின் வீர பிள்ளையாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு வளம் வந்து கொண்டிருக்கிற இளம் தலைவர் சின்னவரை பேச உனக்கு என்னடா தகுதி இருக்க? நாங்க கேட்கிறோம், உனக்கு என்ன தகுதி இருக்கு? சரி, அதுக்கு இன்னொரு ஆளு யாரு? நம்ம இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் இருக்காரு, நல்ல மனிதர். அந்த இலக்கிய செல்வர் குமரி அனந்தனுக்கு பிறந்த ஒரு தருதலை தமிழிசை சவுந்தரராஜன். தமிழ்நாட்டுல தாமரை மலரும் தாமரை மலரும், அதுவும் வளருதுல தாமரையும் வளருதுல, அந்த அம்மாவும் வளர மாட்டேங்குது. சரி, ஏதாவது ஒண்ணு வளர்ந்துடணும் சந்தோஷப்படுவோம்னு பார்த்தா அந்த அம்மாவும் முன்னடிக்கு மேல வளர மாட்டேங்குது, தாமரையும் வளர மாட்டேங்குது. அந்த அம்மா சொல்லுது, நான் திமுகவை ஒழிச்சிருவேன், வாரிசு அரசியல்வாதை பத்தியும் பேசுது அந்த அம்மா. சரி, தொலைஞ்சு போன்னு விட்டாச்சு, நீ கத்திக்கிட்டே கெடா அப்படி. அடுத்து ஒருத்தர் யாருன்னா இன்னைக்கு சினிமாவுல வடிகட்டி பறக்கிற விஜய் கில்லின்னு சொல்லிட்டு அவரு இன்னைக்கு மக்கள் மத்தியில சல்லி சல்லியா அடிபட போற தேர்தல் களத்துல டெபாசிட் இழக்க போகிற விஜய் இன்றைக்கு திமுகவை பத்தி பேசுகிறார். தோழர்களே, சிந்திச்சு பார்க்கணும். இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல. கரை வேட்டியை உயிராக மதிக்கிற திமுக தொண்டன் இருக்கிற வரைக்கும் இந்த இயக்கத்தை எந்த கொப்பனாலையும் தொட்டு பார்க்க முடியாது, எட்டி பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட இயக்கம். இன்னைக்கு ஒண்ணு இல்ல, பத்தாண்டு காலம் நம்ம ஆட்சியில இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா போன கார்ல கூட நம்ம திமுக கொடி பட்டோலி வீசி பறந்துச்சு. பத்தாண்டு காலம் கருப்பு சிகப்பு வேட்டிய உயிரா மதிச்சு திமுக தொண்டை கட்டிக்கிட்டு தெரிஞ்சோம். இப்ப நாலாண்டு காலம் ஆச்சு, அதிமுக கரையோட வேட்டிட்டுறானா அயன் பண்ணி சூட்கேஸ்ல பூட்டி வச்சிருக்கேன். ஆட்சி வந்தா தான் அடுத்து சூட்கேஸே திறப்பேன், அது வரைக்கும் பெட்டியில பத்திரமா பூட்டி வச்சிருக்கேன், அப்படியே இருக்கும். அடுத்த ஆட்சிக்கு வரும்போது புட்டை போட்டு திறந்துக்கிறோம்டா அப்படின்னு. ஏண்டா டே, திமுக ஆட்சியில இருந்தாலும் வேட்டி கட்டுவோம், ஆட்சியில இல்லாட்டினாலும் வேட்டி கட்டுவோம். அப்பேற்பட்ட இயக்கம் திமுக. திமுக தொண்டனை யார் ஒண்ணு இல்ல. இன்னைக்கும் பாருங்க, கிராமத்துல பாருங்க, கிராமத்துல ஒரு பெரியவர் பாத்தீங்கன்னா அந்த கருப்பு சிகப்பு வேட்டி, கருப்பு சிகப்பு துண்டு, ஒரு டீ கடையில போய் கம்பீரமா டீயை வாங்கி குடிச்சிட்டு அந்த மீசையை தடவிட்டு நான் திமுக காரன் கெத்தோட அந்த காலரை தூக்கி விடுவார் பாருங்க. அதுதான் எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, அதுதான் எங்களுக்கு கிடைச்ச வெற்றி. அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அந்த கட்சினால என்னையா, இந்த கட்சியில இருக்கிறதுக்கு எனக்கு தகுதி வேணும். அவர் சொல்லுவார், இந்த கட்சியில இருக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன், எனக்கு என்ன அந்த கட்சி செய்யணும், நான் அந்த கட்சிக்கு என்ன செஞ்சேன்னு நம்மளுக்கு வாக்குவாதம் பண்ணுவாரு. அப்பேற்பட்ட முதியவர்கள் இருந்து இன்னைக்கு உருவாயிருக்கிற இளைஞர்கள் வரை இந்த இயக்கத்துக்கு உழைக்க இருக்கும் போது ஏண்டாடே, நீ எத்தனை பேர் வேணும்னாலும் வாடா, நீ எவன் வேணும்னாலும் வாடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஒத்தைக்கு ஒத்த நின்று உன்னைய சமாளிச்சு தெருவுல விடல. நான் திமுக காரன் இல்ல, அண்ணன் நம்ம கிங் கார்த்தி அவர்களை வச்சு, கென்னடி ஒன்றிய செயலாளரை வச்சு நான் இது சொல்றேன். தோழர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் இன்னொரு கூட்டத்துக்கு போகணும். அவர் ரெண்டு தடவை மிஷின் வேலை விட்டுக்கிட்டே இருக்காரு நெடுஞ்செழியன். தோழர்களே, ஒரு செய்தியை சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். உலகமெங்கும் உதிக்கிற உதய சூரியன் உங்கள் உள்ளத்தில் உதிக்கட்டும், இல்லத்தில் உதிக்கட்டும். நாளைய காலம் நம் காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு நம்முடைய தளபதி இலக்கு வெற்றி. இருநூறு தொகுதியில் நிச்சயம் வெற்றி, அது லட்சியம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒருமுறை ஒன்றிய கழகத்திற்கும் இளைஞரணியை சார்ந்த அன்பு தோழர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.